காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள.
ஓ.
ஒரு காலம் பிறந்த ஊரம் புள்ள, இப்ப பிறக்க ஊரம் கீரி புள்ள.
ம்.
ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்கும். ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுனே கேட்க வேண்டாம். தாய் ஒரு வக்காலமும் புள்ள ஒரு வக்காலமும்.
ம்.
போன வாரம் ஒரு அம்மா குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்க போறேன். தாயும் அழுவல, புள்ளை அழுவல, புருஷன் கடந்து அழுதுட்டு கிடக்குறான். நீ ஆண்டா அழுவுற கேட்கிற, ஆபரேஷனுக்கு எழுபதாயிரம் பணம் கட்டுறது நான் தாண்டா அவன் கடந்து அழுதுட்டு கிடக்கான். அதுலயே பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க.
ஏ.
முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா.
ஆ. அப்ப மூணாவது பிரசவம்னா
நான் கட்டுவேன், நீ கட்டுற.
சார், மனைவி அமைவதெல்லாம் அந்த இறைவன் கொடுத்த வரம் தெரியுமா?
அப்ப புருஷன் அமையல என்ன புரோக்கர் கொடுத்த வரமா?
ஏங்க, இறைவன் பெண்களுக்கு ஞானத்தை வைத்தான் தெரியுமா?
அப்ப ஆண்களுக்கு என்ன சாணத்தையா வச்சான்?
சார், மங்கையராய் பிறப்பதற்கே மா தவம் பண்ணணும்.
அப்ப ஆம்பளையா பிறக்கிறதுக்கு நாங்க என்ன ஐயாக்கியத்தனமா பண்ணிட்டு வந்திருக்கோம்?
இவ்வளவுக்கு பேசுறீங்கல்ல, இது வாய்தானா?
அப்புறம் நான் வங்காள விரிகுடாவா?
நான் கேக்குறேன், காதலிச்சிருக்கீங்களா? காதல்னு நான் சொல்லுவேன் சார், அந்த வார்த்தையை நீங்க திரும்ப சொன்னீங்கன்னா காதல் வராத உங்களுக்கே காதல் வரும் நடுவர்களே.
ஏமா காதலிக்கிறது தப்பாம்மா?
காதலிக்கிறத போய் யாராவது தப்புன்னு சொல்லுவாங்களா?
அதுக்கு போய் எங்க ஊர்ல அடிக்க வர்றாங்கம்மா.
யாரு நடுவர் அவர்களே?
அவளுக்கு புருஷங்க. நானும் காலேஜ் படிக்கும்போது காதலிச்சம்மா. அது என் வாயாலதாம்மா கெட்டு போச்சு.
ஏன் சார்
நான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட ஒரு பொம்பளை பிள்ளை, அட என்னடா ஒரு ரோசா பூவை கொண்டு வந்து கொடுத்து, எஸ்கியூஸ் மீ மகாராஜா, உங்களை நான் மூணு மாசமா காதலிக்கிறேன்னு சொல்லிச்சு. என் வேலையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. என்னை காதலிக்கும் போதே மூணு மாசமான்னு கேட்டேன், அதோட மண்ணவாரி தூக்கிட்டு போயிட்டாயா. என் காதலும் போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு.
காதல் இப்படி பண்ணா காதல் விளங்குமா சார்? காதல் நான் இப்ப சொல்லி தரேன் சார். பட்டிமன்றம் முடிஞ்சிச்சு, நடந்து கீழே போயிட்டே இருக்கிறோம், கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஓஹோ,
அந்த நேரத்துல ஒரு பெரிய புதக்குழி இருக்கு. அந்த புதக்குழியில நீங்க மட்டும் தொபக்கட்டின்னு விழுந்துடுறீங்க.
எல்லாரும் போறோம், நான் மட்டும் விழுவுறேன்.
நாங்க என்ன பாவம் பண்ண நடுவர் அவர்கள்?
உங்களை கூட்டியாந்ததுக்கு நான் தான் பாவம் பண்ணேன்.
அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன மஞ்சுனாவா காப்பாத்து, ரவிக்குமார் காப்பியாத்து, அட திருவாரூர் காப்பாத்து கத்துவேன்.
எங்க ராணியக்கா?
இதை கூப்பிட மாட்டேன்.
ஏன் நடுவர்களே?
இது காப்பாத்துறோம் கை நீட்டம் சொல்லி கூட்டி உப்பர வச்சு உள்ள விழுந்துச்சுன்னா நான் நசுக்கிடுவேன். தண்டி உருண்டை போட்டன விழுது மாதிரி
அப்ப தேவையில்ல.
தேவையில்லை
ஆனா காதல் நான் சொல்லித்தரேன் நடுவர்களே.
சொல்லித்தாமா.
ஏன் தெரியுங்களா நாங்க வந்து காதல் சொல்றோம்? காதல்னு நான் சொல்லுவேன், அந்த வார்த்தை நீங்க திரும்ப சொல்லணும். லவ் ஃபீலிங்ஸோட,
லவ் ஃபீலிங்ஸோட நீ சொல்ற சொல்லணும், ரொமான்டிக் கூட பெப்பி ஃபீலோட மரியாதை கட்டுறேன்.
ம் ரொமான்டிக் லுக்கோட, பெப்பி ஃபீலோட உங்க மனைவியை நினைச்சுக்கிட்டு. ஏன் நடுவர்களே?
நைட்டு பதினோரு மணிக்கு அவளை நினைச்சா காதல் வராது, ஒரு கருவாடு வராது.
ஏன் சம்பளத்தை தரேங்க, எங்க அண்ணனுக்கு சம்பளத்தையும் வாங்கி தரேன்.
உனக்கு சம்பளம் இல்லை, எவனுக்கு இல்லை, இன்க்ளூடிங் மைசெல்ஃப்.
அப்ப ஒரு நிமிஷத்துல காதல் வரணும்னா நீங்க யார வேணாலும் நினைச்சீங்க.
யார நினைக்கிறது? அவனாடா நீ? உங்க பக்கமே திரும்ப கூடாது. திரும்பினா ஆபத்து தான்டா வரும்.
பாபா எங்க பாருங்க பாபா அந்த அடிக்கிறான் பாரு, சின்ன பொண்ணு தான் இது. பழைய பூ அது கருகி காஞ்சிருக்கு. இது நான் முட்டாய்யா அவங்க வந்தா பிளீஸா இருக்கிறேன். ஒரு வாட்டி என்ன முட்டாய்யா ரேஷன் கடையில சீனி வாங்க போன போது சார் ஒரு கிலோ லவ் போமா. இந்த கூப்பிடுறேன் பாரு, நல்ல மனுஷன், ஓடு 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 ஓடு. அதான் போர்வையெல்லாம் குத்தி உட்காந்துருக்கான் பாரு. தயவு செய்து போமா. யார நினைச்சா எனக்கு காதல் வரும்? நான் நினைச்சுக்கிட்டேன். நான் நினைச்ச தெரிஞ்சாலும் கை தட்டுங்க பார்ப்போம். ஆடாடா,
இது மனசுல நினைச்சதா வெளியில தெரியும்.
ஒரு மனுஷனோட மனசு ஒரு மனுஷனுக்கு தெரியாமையா போயிரும்.
அப்ப லவ் ஃபீலிங்ஸ், ரொமான்டிக் லுக்கோட, ஹஸ்கி வாய்ஸ்ல, பெப்பி ஃபீலோட உங்க மனைவியை நினைச்சுக்கிட்டு என்ன நினைக்க கூடாது.
லவ் ஃபீலிங்ஸோட ரொமான்டிக் லுக்கோட பிஸ்கி தலைவலிக்கு வேற ஏதாவது சொல்லு. பெப்பி ஃபீலோட
ம், ஓகே. நான் சொல்லித்தரேன் சார்.
யாரா சைக்கிள்ல வாழ்த்தி இப்ப முடிஞ்சு விட்டது? நல்ல ஸ்ட்ராங்லியா சொல்லுங்க.
காதல்.
இது என்ன எடப்பாடி பாலத்துக்கு கீழே உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கு.
என் மாமா முத்து நினைச்சா இப்ப எனக்கு காதல் வரும்
அவர் மட்டுமே நினைத்து சொல்லுங்க.
சொல்றேன் சார். காதல்.
உள்ள உட்காந்து பாக்குறேன். ஊருக்கு போறியா? இன்னும் போகல. மாலையை பார்த்துக்கிட்டு இருக்க, டப்புன்னு போட்டு விட்டு போயிடாத. நீ பாட்டுல குடும்பத்துல குழப்பமா இருக்கு. அவரை போட்டு அமுக்காம கொஞ்ச நேரம் சும்மா நின்னு. ஐயோ குதிச்சு விழுங்க. போகல. காதல் என்ன வந்துச்சுன்னு சொல்லுங்கடா. நானும் மூணு லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு முக்க முடியாம முக்க முடியாம உட்காந்துருக்கேன்.
காதல் வரணும்னா ஒரு பெண் பூஜை கேத்த பூ வரணும்.
ஆஹா,
மஞ்சுநாதனும் அபர்ணாவும் காதல் பண்ண முடியுமா?
அவங்க ரெண்டையும் பண்ணுவாங்க, ஊர் உலகம் ஒத்துக்காது.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பெத்துக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை ராஜா.
அதுக்கு ஒரு பெண் தானே சார் வரணும். அது பூஜை கேத்த பூவா இந்த ஊர்ல பூக்கும் பாருங்க. பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரது பார்த்தது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தாண்ட பூ.
இருந்தா உள்ள புடிக்க போட்டுக்க ஊர நைட்டி எந்த தானே பிடிக்க.
மூணு நைட்டியை வச்சு ஒரு குடும்பத்துல சிக்கனமா பொறுப்பா வாழறது மனைவி தெரியுமா?
மூணு நைட்டியை மொண்டு பார்த்து செத்து நான் புருஷன் தெரியுமா?
இந்த சிரிப்பு அதிகமா வருதுன்னா என்ன அர்த்தம் சார்?
நைட்டி நிறைய இருக்குன்னு.
நீங்க நகை வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, எங்க முகத்துல நூறு வாட்ஸ் பல்பு தான் எரியும். இதே எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும் தெரியுமா?
ஏ உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தா தௌசண்ட் வால்ஸ் பல்பு எரியும். எங்க அப்பா அம்மா வந்தா பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிடுது. அதான் பிரச்சனையே.
நீங்க வாங்கி கொடுக்குற நகை வந்து எங்க சிரிப்புக்கு புன்னகைக்கு ஈடாகுமா சார்?
புன் நகையை கொண்டே அடகு வைக்க முடியுமா?
சார் இவ்வளவுக்கு பேசுறீங்கல்ல, ஆண்கள் தான் உழைக்கிறவங்க பேசுறாங்கல்ல. இங்க இருங்க, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுமா.
புருஷெல்லாம் எங்களை அடிச்சா வலிக்காது சார், நடிச்சாதான் சார் வலிக்கும்.
ஓஹோ ஓஹோ,
அழகான ஆண் எங்களுக்கு துணையா வேணாம், அழ வைக்காத ஆண் தானே சார் எங்களுக்கு துணையா வேணும். கல்யாணம் ஆகி எனக்கு ஏழு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் மாதிரி தெரியும் சார்.
பார்த்தா அப்படி தெரியலையேம்மா, பதினாலு வருஷம் மாதிரி தெரியுது.
இந்த ஏழு வருஷம் வாழ்க்கையில என் மாமா முத்து எனக்கு ஒரு முழ பூ கூட வாங்கி கொடுத்தது இல்ல நடுவர் அவர்களே.
கஞ்ச பயலா இருப்பான் போல.
சத்தியமா வாங்கி கொடுக்கலாம் அபு அண்ணா. ஆனா இந்த கொரோனா டைம்ல எனக்கு ரெண்டு கூட பூ வாங்கி கொடுத்தாரு.
விக்காம கிடந்திருக்கோம், அள்ளிட்டு வந்திருப்பேன்.
இல்லைங்க, ஒரு கூடையில மல்லிகை பூ, ஒரு கூடையில சாமந்தி பூ. மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூவை எங்க வைக்க முடியும்?
இந்த சாமிக்கு வை.
நான் கேட்டேன், ஏன் மாமா மல்லிகை பூ தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேக்குறேன். அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என் சாமியே நீதானு சொன்னார் நடுவர்.
ரொம்ப பெருமையா பேசிட்டாங்க.
ஏன்
உன் போட்டாவில பூ மாட்டி பார்க்க ஆசைப்பட்டிருக்காண்டாலும் கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
என் போட்டோக்கு மாலை பொண்ணு நினைச்சா கூட பொறுப்பான மனைவி அவரை என்ன தெரியுங்களா நினைப்பேன்? அந்த சாமி கிட்ட போய் மடி பிச்சை ஏந்தி வேண்டுவேன்.
எப்படி நினைப்ப? ஆஹா ஆஹா.
சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. நடுவர்களே, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் தான் சார் நினைச்சேன், வீரமான புருஷனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்
ஓஹோ, ஓம் புருஷனா?
நினைச்சேன். மாப்பிள்ளையும் அப்படிதான் சார் அமைஞ்சாரு. என் மாப்பிள்ளை முத்து இந்த எடப்பாடி மட்டும் இல்ல, சேலம் மாவட்டம் இல்ல, யாருமே இங்க உள்ள யார மாதிரியுமே என் மாமா முத்து மாதிரி ஒத்த ஆள் இல்ல சார்.
அது உண்மை. இது புருஷனை நான் பார்த்திருக்கேன் சார்.
எப்படி இருப்பார் தெரியுமா?
அது மாதிரி இந்த மாவட்டத்துல ஆள் கிடையாது.
எப்படி இருப்பார் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி இருப்பார் சார்.
மரியாதை. உன் புருஷ வீரபாண்டிய கட்ட பொம்மை இல்ல, குட்ட பொம்மை. அந்த ஆளை பத்தி எனக்கு தெரியும் ஐயா.
என்னது?
சைக்கிள்ல காலு எட்டாது. இந்த இடையில பாரு இல்லாத கம்பியத்தான் அந்த ஆள் சைக்கிள் ஓட்டுவான்.
உம்
அந்த ஆள் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஒன்று வச்சிருக்கான். அப்படி ஓடிக்கிட்டே போவான், கால் வச்சு இறங்க தெரியாது. குண்டுக்கல்ல கால் வச்சுதான் இறங்குவான். டவுன் பஸ்ல படி எட்டாது, ரெண்டு கட்டை பைய போட்டு மேலே ஏறிக்கிட்டு அங்கேருந்து கயிறு போட்டு எடுத்துக்கிட்டு இருப்பான்.
சார் என் மாமா குள்ளன் தான் சொல்லுவீங்க. ஆனா என் மாமா முத்துவை இப்ப அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பொங்கல் அன்னைக்கு முந்தா நேத்து நீங்க எங்க மாமா முத்து வேர்க்க விறுவிறுக்க பாத்திருக்கலாம்.
பார்த்தம்மா பார்த்தம்மா, ரெண்டு பை வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தான்.
பாக்கலாம் சார். ஆமா.
வாட்டர் பாட்டில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். கூலிங் இருபது ரூபாய், சாதா பதினஞ்சு ரூபாய்.
ஆனா என் மாமா முத்து நிக்கிறாருன்னு வச்சுங்க, கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன், ஆஃப் ஆனாலும் ஹஸ்பண்ட், கட்டிங் ஆனாலும் கணவன், வாழறவங்க பொறுப்பான பெண்கள் நடுவுல வீரத்துல எப்படி கட்டபொம்மா இருந்தார் தெரியுமா?
ஓஹோ, எப்படி இருந்தார்?
வீரத்திலே கட்டபொம்மை, ரோசத்திலே உமைதொரு, சூரத்திலே நீ. அவ்வளவு சந்தோஷம் சார். இப்போ உங்க மனைவி உங்களுக்கு ஒரு காஃபி போடுறாங்கன்னு வச்சுப்போம்.
எனக்கு இப்ப என் முன்னாடி ஒரு காஃபி கொடுக்குறான்.
காஃபில ஈ விழுந்துருது.
எனக்கு மட்டும் நல்ல எண்ணம்.
ம், எப்படி திட்டுவீங்க?
காப்பியில ஈவிழுந்த காப்பியை கொடுத்தாவா?
ம்,
ஏன்டியா அறிவு கட்ட நாய கண்ணை என்ன புரடியில வச்சிருக்க, நொப்ப அப்படியா உன்னைய வளர்த்த சோத்தத்தான் திங்கிறியா ஏன்டி?
என்னது இது?
ஆயிரம் வார்த்தைகளை சொல்ல முடியாது.
ஓ, இப்படிதான் சொல்லுவீங்க. இதே என் மாமா முத்துக்கு நான் காஃபி கொடுக்கும் போது காஃபில ஈ விழுந்துச்சுன்னா என் மாமா முத்து என்ன சொல்லுவார் தெரியுங்களா?
என்ன சொல்லுவார்?
என்ன தெரியுமா மஞ்சள் மாப்பிள்ள சொல்லுவாரு?
என்ன சொல்லுவார்?
நான் தான் உன் காஃபிக்கு மயங்கி விட்டேன் என்றால் இந்த ஈ கூட மயங்கி விட்டதே.
பாத்தியாடா லூசு பையன் என்ன சொல்லியிருக்கான் பாத்தியா? நான் தான் இந்த காப்பிக்கு மயங்கி விட்டேன் என்றால் இந்த ஈ கூட மயங்கி விட்டதே.
ஆமா சார்.
இதே ஒரு பள்ளி விழுந்திருந்தா உன் புருஷனே மயங்கி இருப்பானே. கிருட்டு கிருட்டுன்னு சுத்தி மொந்துன்னு விழுந்திருப்பா. அப்புறம்
அப்பெல்லாம் இல்ல சார். புருஷனா யாரு?
தாலி கட்டினவன் கூட்டிக்கிட்டு ஓடினவன்
அப்ப உண்மையான புருஷனா? புருஷனா யாரு? நான் சொல்றேன், பேப்பர் எடுங்க, பேன் எடுங்க.
சொல்லுமா.
கவிஞர் கண்ணதாசன் சொல்லாதத பாண்டிச்சேரி கௌதமி சொல்றேன் சார். புருஷனா யாரு எழுதிங்க?
அவர் செத்துட்டார்,
வாலிப கவிஞர் வாலி சொல்லலங்க, நான் முத்துக்குமார் ஐயா சொல்லல, வாழ்ந்து கொண்டிருக்கும் கவிஞர் வைரமுத்து சொல்ல சார்.
அவரும் போயிட்டார். இல்ல, அவருக்கு ஆயிரம் சிக்கல் இருக்கு.
புருஷனா யார் தெரியுங்களா?
யாரு
சன் உதிப்பதற்கு முன்பு, சன் உதிப்பதற்கு முன்பு புரு காஃபி போட்டுட்டு வந்து யாரெல்லாம் தன் மனைவி எழுப்புகின்றாரோ அவர்தான் புருஷன். புருஷன்
புருஷன்னா யாருன்னா, புரு காப்பி போட்டுட்டு வந்து யாரெல்லாம் புருஷனை எழுப்புறாளோ அவதான் பொண்டாட்டி எழுப்புறான், அவன் தான் புருஷன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்
அப்படி பார்த்தா எல்லா ஊர்லயும் டீ கடைக்காரன் மட்டும்தான் உண்மையான புருஷனா இருக்க முடியும். அவன் தான் விடிய காலமே அடுப்பை பத்த வச்சு பூ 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 ஊதுவான். அப்ப புரு காப்பி போடுறவன் புருஷன்னா சன்ரைஸ் போடுறவன் என்ன கொழுந்தனா? அப்ப திரிரோஸ் போடுறவன் என்ன பக்கத்து வீட்டுக்காரனா? அப்ப நடுவர் என்ன நரசு ஊசு காப்பியா போடுவாரு?
சார். எப்ப பார்த்தாலும் ஆண்கள் உழைக்கிறேன்னு கர்வமா பேசுறாங்கல்ல, ஆண்கள் தான் ஆண்கள் தான் சொல்றாங்கல்ல. அந்த காலம் தான் ஆண்களை நம்பி பொம்பளைகள் வாழ்ந்தோம். பட் இந்த காலத்துல எங்களுக்கு ஆண்மே தேவை கிடையாது. ஆண்களே இல்லாம ஊசி முள்ள புள்ள பெற்று போயிட்டே இருப்போம். Test tube baby.
ஆண்களே இல்லாம ஊசி மூலம் புள்ள பத்துக்குருவீங்க, டெஸ்ட் பேபி.
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப நொப்பம் பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
அப்ப சித்தப்பன் பேர் என்ன தடுப்பூசியா? அப்ப தாய் மாமா என்ன கோவாய்சின்னா கோவை சீல்டா?
சார், ஒரு பெண் எப்படி பொறுப்பா இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வரோம் தெரியுமா? பெண்ணும் ஆமையும் ஒண்ணு.
எப்படி சொல்றேன்?
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம். ஆமை எப்படி பொதி சுமந்து கொண்டே தன் வாழ்க்கை நகர்த்துகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு பொம்பளையும் ஆமை போல் வாழறா. ஆமையும் பெண்ணும் ஒண்ணு. அங்க ஆயா கை தட்டுறாங்க பாத்துங்க.
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டத்தானே செய்யும். இதுல நம்ம செட்டால் வந்திருக்குன்னு தட்டி இருக்க ஆயா. ரைட், தெரியும் தெரியும். ஆமையும் பெண்ணும் ஒண்ணும்.
ஒண்ணு.
புருஷனை நெஞ்சில சுமக்கிறிய, பிள்ளைய வயிற்றுல சுமக்கிறிய, குடும்ப பாரத்தை தலைவனை சுமக்கிறிய.
ம் ம் ஆமா சார்.
ஆமை எப்படி ஓட்டுக்குள்ள குடும்பத்தை சுமந்து செல்லுதோ அது போல ஒரு பெண்ணும் சுமந்து செல்றான்.
ம் ஆமா சார்.
ஆமையும் பெண்ணும் ஒண்ணு.
ஒண்ணு.
மாப்பிள்ள அதாண்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காது.
தயவு செய்து பெண்களை சொல்லும் போது சந்தோஷப்படாதீங்க. ஊசியும் பெண்ணும் ஒண்ணு.
ஊசியும் பெண்ணும் ஒண்ணு, சத்தியமா ஒண்ணுதான்.
ஆமா
ஒண்ணு குத்தி காட்டு வாழ, இல்லைன்னா ஓரத்து விட்டு போயிடுவாள்.
சார், இவ்வளவுக்கு பேசுறீங்கல்ல, நான் கேக்குறேன், வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா நாங்க சிங்க பெண்களா?
எந்த காலத்திலும் வலிமையில் சிறந்தவர்கள் எங்கள் ஆண்குல தங்கங்கள் தான்.
நான் ஒத்துக்கிறேன். வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்கள், பெண்கள் மென்மையானவர்கள். ஆண்கள் வலிமையான ஒரு மரம் மாதிரி, பெண்கள் மென்மையான இந்த கீழே கிடக்கிற புல்லு மாதிரி.
புல்லு மாதிரி
நான் கேக்குறேன், மழையோ வெள்ளமோ புயலோ வந்தா என்ன ஆகும்?
இந்த மரம் சாஞ்சிரும், தொலையட்டுங்கிறேன்.
ஒடிஞ்சிரும். அப்ப அந்த புல்லு எப்படி இருக்கும்?
அது பாட்டுல ஆடிக்கிட்டே இருக்கும்.
இப்ப வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா?
ஓ, மரம் சாஞ்சிரும், ஒளிஞ்சிரும், புல்லு சாயாது, மாடு வந்தா மேய்ஞ்சிரும், சாணி தான் மிச்சம் அப்புறம்.
ஆமா சார், சாயாது. சார், எவ்வளவுதான் எல்லா ஆண்களும் மனைவி பொறுப்பா இல்லைன்னு நீங்க பேசினாலும் கூட நான் கேக்குறேங்க, ஒரு புதுசா ஒரு தோசை கல்லு வாங்குறோம், வாங்கின உடனே தோசை ஊத்த முடியுமாக்கா? ஊத்த முடியாது. ஒரு இருபது நாள் பதப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் தோசை ஊத்த முடியும். ஆஃப்டர் ஆல் தோசை கல்லுக்கு இருபது நாள் டைம் தரீங்க. கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை புரிஞ்சுக்கணும், மாமனாரை புரிஞ்சுக்கணும், உங்க குடும்பத்தையும் வச்சு அழணும். எங்களுக்கு என்ன தலையெழுத்தா சார்?
கரெக்ட்.
ஆனாலும் வச்சு வாழறோம்ல சார். எதுக்காக வாழறோம்? எதுக்காக வாழறோம்?
புருஷனுக்கா?
எங்க அப்பாவோட அம்மாவுடைய பேர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வாழறோம். குழம்பு வைக்கிறோம், குழம்பு சரியில்லை, ஒருவேளை குழம்பு தான் சார் வேஸ்டா போகும். விவசாயம் பண்றோம், அறுவடை செய்யறோம், ஒரு போகம் விவசாயம் தான் சார் வேஸ்டா போகும். கல்யாணம் பண்றோம், புருஷன் சரியில்லை, எங்க வாழ்க்கையே வேஸ்டா போயிடுமே. அப்படிப்பட்ட புருஷனை தலையில வச்சு தாங்கிறது பெண்கள் தானே சார். ஆண்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும்னா ஒய்ஃப் கூட வாழுங்க சார்.
ஓஹோ,
நீங்க எல்லாம் கோயிலுக்கு போய் ஓ ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆ மாம்னு சொல்லுங்க சார்.
கோயில்ல போய் ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆமாம்னு சொல்லுங்க.
ம் ம்
ரெண்டு ஒர்க் அவுட் ஆகலையா கடையில போய் ரம் ரம்னு சொல்லுங்க, கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிடும்.
சார், தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கிடைச்ச மனைவிய தேவதைய வச்சு பாருங்க சார்.
ஓஹோ, கிடைச்ச மனைவியை தேவாங்க வச்சுக்க பால்
தேவாங்கு கிடையாது.
தேவதை.
நாங்க எல்லா பெண்களும் சார், ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன் சார். எல்லா பெண்களும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா செத்து போகும்னு நினைக்கிற ஒரே இனம் என் பெண் குல தங்கங்க. ஒரு நாற்பது வருஷம் உங்களோட குடும்பம் பண்ணி மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன சார் சொல்றோம்? மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் நாங்க சுமங்கலியா செத்து போகணுங்கிற எண்ணத்தையும் மாத்திப்போம். ஏன் தெரியுங்களா? அவரு நாங்க போனதுக்கு அப்புறம் நீங்க சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு மூணு வேளை சோத்துக்கு நீங்க லோலோல அலையறதை விட நாங்க அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரே இனம் பெண்ணுங்கிற பொறுப்பான பெண் நடுவர்களே.
கரெக்டுமா.
இப்படிப்பட்ட பெண்ணை நீங்க சொல்லலாமா? இந்த உலகமே மூன்று விஷயத்தை தான் மையம் கொண்டது சார். படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை?
பிரம்மா.
பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அறிவு யார்கிட்ட இருக்கு? அவங்க மனைவி சரஸ்வதி கிட்ட இருக்கு.
ஓஹோ
அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? செல்வ வேணும். அது யாருகிட்ட இருக்கு? அவங்க மனைவி லட்சுமி கிட்ட இருக்கு.
ஓஹோ.
அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவனுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். அது யார்கிட்ட இருக்கு? சிவனுடைய மனைவி பராசக்தி கிட்ட இருக்குன்னா ஆண்டவனே மனைவி தான் பொறுப்பானவன் நினைக்கும் போது நீங்க மூணு பேர் நினைச்சா என்ன சார் தப்பு?
யமனோட பொண்டாட்டி பேர் என்னன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
யமனோட பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா?
என்னது?
ஐயோ. அதனாலதான் எவன் கீழே விழுந்தானா ஐயோன்னு கத்துறான். யமனோட பொண்டாட்டி பேர் என்னன்னா,
நான் இனி ஐயோலாம் சொல்லவே மாட்டேன்.
இப்ப போன் எடுத்தோடனே நீ என்னன்னு கூப்பிடுவ?
ஹலோ, யாரு?
ஹலோ யார் தெரியுமா? அந்த போனை கண்டுபிடிச்ச ஒரு பொண்டாட்டி பேரு ஹலோ. அவர் ஹலோன்னு பொண்டாட்டியை கூப்பிட்டுருக்காரு. இப்போ ஊர்ல உள்ள பூரா அவன் பொண்டாட்டி தான் கூப்பிட்டு இருக்கோம். ஹலோ ஹலோ ஹலோன்னு சொல்றான். தயவுசெய்து நான்லாம் போன் எடுத்தா மகாராஜன் பேசுறேன்னு தான் சொல்லுவேன், ஹலோன்னு சொல்ல மாட்டேன்.
சரி
ஏன்னா போனை கண்டுபிடிச்ச பொண்டாட்டி பேரு ஹலோ.
சார், நான் கேக்குறேன், ஆண்களுடைய கண்ணீருக்கு மதிப்பு அதிகமா, பெண்ணுடைய கண்ணீருக்கு மதிப்பு அதிகமா?
ஆண்களுடைய கண்ணீருக்குத்தான் மதிப்பு அதிகம்.
எதை வச்சு சொல்றீங்க
எப்பவாவது அளவுக்கூடியவன் தான் ஆண்மகன். தொட்டு வச்சு பாரு, உப்பு ரொம்ப இருக்கும். பெண்கள் எதுக்கெடுத்தாலும் உப்பாரி வச்சு அழுவுறது. தொட்டு வச்சு பாரு, உப்பு கம்மியா இருக்கும்.
சார்? யாருக்காக வேணாலும் சிரிக்கலாம், ஆனா நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்காக மட்டும்தான் சார் அழுகைய வரும். அப்படி நல்ல ஆனந்த கண்ணீர் விடுபவர்கள் பெண்கள் கிட்ட.
ஆனந்த கண்ணீரா
ஆண்களுடைய கண்ணீரு எப்ப தெரியுமா மதிப்பு அதிகம்?
எப்ப
மனைவிக்காக அழும்போதுதான் சார் அழகு.
அப்படி பார்த்தா அவ தினம் என்னை அழுக வைக்கிறா, சித்திரவதை பண்றான்.
அப்படிலாம் இல்ல சார். இங்க இருங்க, எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேங்க.
ஆஹ்
அமெரிக்காவுல ஸ்டார் மோட்டார்ஸ் ஒரு நிதி நிறுவனம் இருக்கு. அந்த நிதி நிறுவனத்தின் தலைவியா தமிழ்நாட்டை சேர்ந்த திவ்யாங்கிற ஒரு பொம்பளை பொண்ணு அமெரிக்காவுல நிதி நிறுவனத்தின் தலைவியா ஒருத்தவன் செலக்ட் பண்ணிருக்கானா, அமெரிக்கக்காரனுக்கு தெரியுது, தமிழ்நாட்டுல பிறந்த உங்களுக்கு எல்லாம் தெரியலையா?
தெரியலையே.
மனைவி தான் சார் பொறுப்பானவ.
ஓஹோ.
இந்த ஊர் பெற்றோர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி நிறைவு செய்யறங்க. ஆம்பளை பிள்ளை அழாத, ஆம்பளை பிள்ளை அழாதன்னு சொல்லி வளர்க்காதீங்கக்கா. ஆம்பளை பிள்ளையால பொம்பளை பிள்ளை அழுதுறக்கூடாதுன்னு சொல்லி வளங்க. குட் டச் சொல் தரீங்களோ, பேட் டச் சொல் தரீங்களோ, என்னைக்கும் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மீது டோன்ட் டச்னு சொல்லி கொடுங்க. ஒரு பெண் பிள்ளையை ஒழுக்கமா வளர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெண் பிள்ளை மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கும். ஒவ்வொரு ஆண் பிள்ளையும் நீங்கள் ஒழுக்கமாக வளர்த்தால் இந்த பெண் குலமே பாதுகாப்பாக இருக்கும் சார்.
பொம்பளை புள்ள பிறந்தா போற்றி வளங்க சார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி மண்ணிற்கும் ஒரு பெண்ணிற்கும் தான் உண்டு. உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது பொண்ணை கொடுப்பீங்களோ பொருளை கொடுப்பீங்களோ இதெல்லாம் எவனாலையும் பறிச்சுட்டு போக முடியும். ஆனால் எவனாலும் பறிக்க முடியாத அழியா செல்வமான கல்வி செல்வத்தை உங்க பொம்பளை பிள்ளைக்கு கொடுங்க சார். நாட்டையும் மட்டுமல்ல வீட்டையும் பொறுப்பாக ஆள்பவள் பெண்ணே பெண்ணே என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு, நல்லா சொல்லியிருக்காங்க. எங்க ஊர்.